நாம் ரசித்திருக்கிறோம். நெருங்கிச் சென்று பார்த்தால் அதன் தோற்றம் எப்படி இருக்கும் என நாசா ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளது. அது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு அப்பல்லோ பதிமூன்று விண்கலத்தில் நிலவுக்குச் சென்ற விண்வெளி வீரர்கள் விண்கலத்தில் இருந்தபடி கண்ட நிலவின் தோற்றத்தை நாசா தற்போது வெளியிட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா அனுப்பிய அப்பல்லோ பதினொன்று விண்கலம் மூலம் மனிதர்கள் நிலவை எட்டி பிடித்தனர். அதன் பிறகு அப்பல்லோ பனிரெண்டு விண்கலமும் நிலவுக்கு மனிதர்களை அழைத்துச் சென்று வந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் அப்பல்லோ பதிமூன்று விண்கலம் நிலவுக்கு பயணித்தது. விண்கலம் நிலவை நெருங்கிய போது திடீரென அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதையடுத்து நிலவில் தரையிறங்கும் முயற்சி கைவிடப்பட்டு பூமிக்கு திரும்ப முடிவெடுக்கப்பட்டது. அப்போது நிலவின் இருண்ட பக்கத்தின் வழியாக விண்கலம் பயணிக்க நேர்ந்தது. நிலவில் இருந்து பார்க்கும்போது பூமி மறைந்து சூரியன் தோன்றும் எட்டு நிமிடங்கள் வரை விண்வெளி வீரர்கள் இருளுக்குள் மூழ்கியிருந்தனர். அதன் பின்னர் மெல்ல மெல்ல நிலவின் இருண்ட பக்கம் வெளிச்சத்திற்கு வர ஆரம்பித்தது. மேடுகளும் பள்ளங்களும் நிறைந்த நிலவின் மேற்பகுதி தெள்ளத் தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. நிலவின் இருண்ட பகுதியை கடந்து பூமி அவர்களின் கண்களுக்கு தென்பட்ட போதுதான் தரை கட்டுப்பாட்டு நிலையத்துடனான விண்கலத்தின் தொடர்பு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் அப்பல்லோ பதிமூன்று விண்கலம் பத்திரமாக பூமிக்கு திரும்பியது. அப்பல்லோ பதிமூன்று விண்வெளி குழுவில் இருந்த விண்வெளி வீரர்கள் கண்ட இந்த காட்சிகளை நாமும் பார்க்கும் வகையில் நாசா தற்போது வெளியிட்டுள்ளது. நிலவை சுற்றி வந்து கொண்டிருக்கும் லூனார் ஆர்பிட்டர் படம் பிடித்த காட்சிகளை கொண்டு நாசா இதனை உருவாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் முதன்மை செய்தி தொலைக்காட்சியான நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு இப்போது S C V, TAC T V, T C C L, V K digital ஆகிய கேபிள் செட் டாப் பாக்ஸ் மற்றும் அனைத்து முன்னணி டிஜிட்டல் நெட்வொர்க்குகளிலும் பேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் ஆகிய இணையதள சேவைகள் வழியாகவும் காண கிடைக்கிறது. செய்திகளோடு இணைந்திருக்க நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.